الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقول الناس صدق الله مولانا العظيم وقال نبينا عليه الصلاة والسلام من صلى البردين دخل الجنة صدق رسوله النبي الكريم وكما قال عليه الصلاة والسلام جنية قرية ميلانة فريار كليت نوان قلي الشيخ خدر نير الله سبحانه وتعالى وليا عرول அல்லாஹுடைய மிக பெருமதியான ரமமானுடைய மாதத்தை நாம் அடைந்து நடிபட்டு கொண்டிருக்கின்றோம் சலப்புங்கள் சலப்பு சாதகிங்கள் சிலர் தனக்குள் பேசிக்கொள்வார்கள் இந்த மாதம் ஷஹ்ருல் இத் ஆம் இணவளிக்கக்கூடிய மாதம் இன்னும் சிலர் சொல்லுவார்கள் ஷஹ்ருல் குர்ஆன் இது குர்ஆனுடைய மாதம் இன்னும் சிலர் இது உறவுகளை பேணக்கூடிய மாதம் இன்னும் சிலர் ஷஹரு வல் பில்லைவர்தயாம் இரவு பகலாக வணக்கம் அதிகமாக புரியக்கூடிய மாதம் என்று சொல்வார்கள் பலரும் பல பலத்துக்களை அமரி பாதத்துக்களை இந்த மாதத்திலே செய்வார்கள் இந்த ஒவ்வொரு துறையிலும் அவர்கள் மும்புறமாக ஈடுபடக்கூடியவர்கள் இருப்பார்கள் எனவே அன்புக்குரியவர்களே இந்த மாதத்திலே அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள் பாக்கியம் ரஹ்மத்து மகஃபுரத்து சுவர்க்கம் சுவரோகம் இவைகளை நாம் அல்லாஹிடத்திலே பெற்று பெற்றுக்கொண்டு அமல் செய்து அவன் அவனிடத்திலே அடைய வேண்டும் என்று சொன்னால் அடைந்து நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நாம் இந்த உலக இந்த மாதத்தை பட்டியலிட்டு ஜத்வல் என்று சொல்வார்கள் இந்த மாதத்திலே இருக்கக்கூடிய இன்று இருக்கக்கூடிய இந்த நாட்களை மிக பெருமதியாக வடித்து நாம் செயல்பட வேண்டும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும் எனவே ஆரம்பமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் ரமதானுடைய காலம் மிக பெருமதியானது இது அன்புக்குரியவர்களே அல்லாஹ் இந்த ரமலானை அடைந்து நடைபோடக்கூடிய பாக்கியத்தை அல்லா எங்களுக்கு தந்திருக்கின்றார் இந்த நடை தொடரும் என்று யாராலும் உறுதியாக சொல்ல முடியாது இந்த ரமதான் முடியும் வரை நாம் ஹயாத்துடன் இருப்போம் என்று யாருக்கும் சொல்ல முடியாது ஹயாத்தி இந்த ரமதானை அடைந்து முடித்து விட்டு அடுத்த ரமலானை எங்களால் அடைய முடியும் என்று யாராலும் சொல்ல முடியாது அது எங்களெல்லோருக்கும் தெரியும் அன்புக்குரியவர்களே இதிலே ஒரு அற்புதம் இருக்கின்றது ரமலான் ஒரு விசேஷத்தன்மை இருக்கின்றது என தெரியுமா எங்களுடன் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மக்பராவில் அடுக்கப்பட்டவர்கள் நம்முடைய உறவுகள் நண்பர்கள் சொந்தக்காரர்கள் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவர்கள் தெரிந்தவர்கள் இவர்கள் எல்லாம் கபூரிலே இருந்து கூட

சோம்பரத்துக்கு தூக்கத்துக்கு ஒதுக்கப்பட்ட மாதம் என்று மட்டும் நாம் நினைத்துவிடக்கூடாது இல்ல வஷஹ்ருதாவல் இபாதா இது மிகப்பெரிய பெருமதியான இபாதத்துக்களை அல்லாஹுடைய வழிபாடுகளின் பக்கம் அல்லாஹை முன்னோக்கக்கூடிய கூடிய அஃவேறு விதமான நന്മகளை கொல்லை மாதம் கொல்லை அடித்து கொள்ள முடிய மாதம் மன் தகரப இலைஹி பஹஸ்லத்தின் كان கமன் அத்தா ஃபரிதத் ஃபீமா சிவா ஒரு சுண்ணத்துக்கு பருது பருதுக்கு எழுபது பருடைய கூலி இருக்கின்றது இனைய காலங்கள் அந்த அந்த பாக்கிய நன்மைகள் கிடைக்க மாட்டாதேன் உண்மையில் நாம் அல்லாஹ் அளவு கடந்து வைக்க வேண்டியது மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் நாம் நோன்பு நோட்டிருக்கின்றோம் இது மிக மிக மகத்தான ஒரு அமல் அமலன் அவதீமன் இந்த மகத்தான ஒரு அமலை நாம் செய்து செய்கின்றோம் எனவே ஃபஜருக்கு முன்னால் நாம் நேர காலத்துடன் எழும்பிக்கொள்ள கொள்ள வேண்டும் உலு செய்து கொள்ள வேண்டும் அந்த பட்டியலை நாம் அமைக்க வேண்டும் அன்புக்குரியவர்கள் இந்த பட்டியல் எங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாது மும்புறமாக இந்த விடயத்தில் ஈடுபட வேண்டும் உலு செய்ய வேண்டும் ரெண்டு ரக்கா தொழ வேண்டும் பின்னியத்தி தௌபா தௌபாவுடைய நீயத்துடன் ஒவ்வொரு நாளுடைய இரவிலையும் சௌபாவுடைய நீயத்தில் ஒரு ஸ்பெஷல் ரெண்டு ரக்காத்த அல்லாஹிடத்தில் ஸ்பெஷலாக ஒரு ரெண்டு ரக்காத்தி ரெண்டு அல்லாஹத்தில் முதலாவது உடனே எலும்பினவுடனே கொஞ்சம் அதுக்கு பின்னால தான் சஹருக்கு பின்னால் அன்புக்குரியவர்களே சுபகுடைய தொலைகைக்காகவே மஸ்ஜிதை நோக்கி சுமத்து சுமத் ஜுலூஸ் முடிஞ்சா பறந்து வந்து தூங்குறதல்ல அன்புக்குரியவர்களே பறந்து வந்து தூங்குறதல்ல தூங்கக்கூடாது அன்புக்குரியவர்களே சுஜிர் முடிஞ்சா உடனே செய்ய வேண்டிய அமல்கள் இருக்கிறது ஃபஜருடைய காரியங்கள் முடிஞ்சிட்டா அதுக்கு பின்னால் அல் கரு சபாஹியா பூர்த்தியாக காலை அதுக்கார்களை நாள் அவுராதுகள் அதுக்கார்கள் அதை மிஸ் பண்ணக்கூடாது அதன் பின்பு மாத்தலாமினால் குரான் குரானில் மேக்சிமம் எங்களுக்கு ஏழுமான அளவு நாங்கள் ஓத முயற்சி செய்ய வேண்டும் ஷுரூக் அன்பு கூறியவர்கள் தொழுகாவுடைய தொழுக சூரியன் உதயமாக இருபது நிமிடங்களுக்கு பின்னால் அவைகளை தொடர வேண்டும் அதற்கு பின்னால் வீட்டுக்கு வாரோம் தொழிலுக்கு போகிறதுக்குரிய நேரமாகுது பிரச்சினையில் உதுவுடன் இருக்க வேண்டும் அல உது இன் இந்த உது இருக்கின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் தன்மை இந்த உதுவை யார் எப்பையும் பாதுகாப்பார் என்று சொன்னார் சொன்னால் ஒரு மொப்மீனுக்குத்தான் இல்லை ஒரு மோமினுக்குத்தான் உதுவை எந்த நேரமும் பாதுகாக்க முடியும் எனவே உழுவுடனே இருக்க வேண்டும் அது ஒரு மிக முக்கியமான ஒரு ஐபாது அதேபோன்று நாம் தொழிலுக்காக செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த தொழிலுக்காக எங்களுக்கு செல்ல முடியும் இந்த கத்தா அம்எல் நஃப் ஐ முஸ்லிம் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களுக்கு பிரயோசனத்தை உண்டு பண்ணக்கூடிய தொழில் பிரயோசனத்தை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பிலே அந்த நீயத்திலே தான் நாம் தொழிலுக்கும் செய்ய வேண்டும் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அந்த நீயத்திற்க வேண்டும் அதுவும் அடைபாஜ் அதுக்கு பின்னால் தொழிலில் போயிட்டார் அங்கே தொகருடைய தொழுகு ஜமா அத்தாக வருகிறது அதையும் பாதுகாக்க வேண்டும் சலாத்து ஜமா மஹாபிபன் அது மட்டுமில்லை எந்த தொழுகிய தொழுதாள முன்பின் சுண்ணத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் ஏனைய காலங்களிலும் அதனை செய்ய வேண்டும் இந்த காலத்திலே குறிப்பாக ஏனைய காலங்களில் விடவும் ஒரு அற்புதம் ஒரு படி மேல மிஸ் பண்ணாமல் கவனமாக நாங்கள் தொழுதுடணுவேன் வருது கூலி கூடி கிடைக்கிறேன் வர்கள் அல்லாஹ் தரக்கூடிய பயிற்சி இது என காலங்களை நீங்க மிஸ் பண்ண வானம் என்பதற்காக வேண்டி அதே போன்று எப்பொழுதுமே எங்களுக்குள்ளால் ஒரு ததுக்கிராவை ஒரு ஞாபகத்தை ஊட்டிக் கொண்டிருக்க வேண்டும் நான் மக்களுடன் முமாமலா செய்யும் பொழுது ஹசனா ஹசன ஒரு அழகான அழகிய ஒரு முன்மாதிரி அழகிய ஒரு குடுக்கல் வாங்கல் சிறந்த சரியான மார்க்கம் சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசன் காட்டி தந்த அந்த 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 பழக்க வழக்கங்கள் என்னட்ட வரணும் என்ற அந்த ஆசை இருக்கும் தன்மணி நான் சல்லல்லா விஷயத்தில் விஷயத்திலாம் என்ன சொன்னேன் மகத்தான நட்புணத்தில் மக்கள் மக்களுடன் அவ்வளவு பண்பாக இருந்தார்கள் நாசி மக்களுக்கு நல்லத பேசுவோம் மக்களிடத்தில் நல்ல ஹலாக்காக பண்பாக விட்டு கொடுத்து நின் நேர்மையாக நீதியாக உண்மையாக ஹக்காக நடந்து கொள்ளுங்க மக்களோட போய் புரட்டு மோசடி என வஞ்சகம் இவைகளை எல்லாம் எடுத்து போடுங்க இது நான் பகல் காலத்தில் வேண வேண்டிய மிக முக்கியமான ஐபாதா அன்புக்குரியவர்களே நாங்கள் அதுக்கு பின்னால் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு அனுமதி லுகருக்கு பின்னால் அன்புக்குரியவர்களே அனுமதி இருக்குது எங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கொள்றதுக்கு எடுத்துக்கொள்றதுக்கு ரொம்ப தொழில் புரியக்கூடிய இடத்திலேயோ அல்லது மஸ்ஜிதுக்கு வந்தோ அல்லது ஊருக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வீட்டில் ஒரு ஓஃபாகியோ வந்து கொஞ்சம் அழகாக கொஞ்சம் எடுத்துக் எடுத்துக்கொள்ளலாம் தூங்கிக் கொள்ளலாம் ஆனால் மிக முக்கியமான ஒரு விடயம் அசருடைய நேரம் வரும் அந்த நேரத்தில் அசரை நாம் விடக்கூடாது ஜமாத்துல அசருடைய தொழுகையை நாம் தொழுது கொள்ள வேண்டும் சருடைய தொழுகையை யார் விட்டுட்டாங்களோ அமல்கள் பாலாகிவிட்டது இன்னும் ஒரு ரிவாயத்தில் வந்திருக்கின்றது அலுகூம அழுகூ ஒரு தொழுக மிஸ் ஆகி போகிறது கலாவாகி போகிறது அன்புக்குரியவர்களே முழு குடும்பமும் முழு சொத்து செல்வங்கள் அனைத்தும் விளக்கப்பட்டதை போன்ற எனவே மண் சல்லல் பர்தே இந்த ஹரன் ஜன்னா இரண்டு குளிர்ந்த நேர தொழுகையை தொழுவாங்களோ சொர்க்கத்துக்கு நுழைஞ்சிட்டாங்க என்று அன்பு நபி முகமது முஸ்தபா சல்லாஹுலேயே சொன்னாங்க எனவே இந்த தொழுகைகளை நாம் அசருடைய தொழுகை இணைய தொழுகை பக்குவமாக இமாம் ஜமாத்துடன் பாதுகாப்பதற்குரிய முயற்சியை நாம் எடுக்க வேண்டும் அதற்கு பின்னால் நம்மக்குரியவர்களே அந்தி நேரத்தினுடைய அதுக்காக அதுக்கார் ஒரு மசா ஐயா ஒரு ஆனால் அந்தி நேரமாக கூடிய நேரத்தில் அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி மாலை தி இவைகளை செய்யணும் காலை எதுக்களை செய்யக்கூடியோ மாலை எதுக்கள் அதுக்கு பின்னால் அளவு அளவுமா தேசினல் ஆண் அப்பையும் அதிகமாக பொர் ஆனை ஓத வேண்டும் மகிழ்வுக்கு முன்னால் துவுக்காக வேண்டி உட்கார வேண்டும் இஃப்தார் செய்கிறத்துக்காக வந்துட்டோம் இஃப்தார் பேரித்தம்பலம் இது மிக முக்கியமான சுண்ணன் அல்லது பேரித்தம்பழமோ அல்லது தண்ணீரோ அல்லது பாலோ இவைகளை கொண்டு எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டமாக இஃத்தாரை செய்யலாம் تاركه هنا لا ودانا الله لتلا الله لتلا دعاء شي الله لتلا دعاء الله لتلا دعاء شيء ما شاء ان تسأل ربك ما شاء من امور الدنيا والاخره النبي آه صلى الله عليه وسلم كان يدعو بهذه الكلمه

தொழுகைக்கு பின்னால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கொள்வோம் ஏனென்று சொன்னால் இஷா இருக்குது அதுக்கு பின்னால் தொடர்ந்து கயாம் இருக்குது தராவியுடைய தொழுகை இருக்குது என்புக்குரியவர்களே إشاوري تلهي كي جماعة لوانداشي هذه قبنال <سؤال> والقيام في جماعة مستحب ذلك للنساء فنقلكم إن سيلا ده مستحبا قبط ذلك مسجد نوكي بورا ده ويتلا تولون تقول إن لم, إن لم تستطع ويتلا تولون تقول إن أمي بو إمامة معموم عند أمي بو شونا شرنا وكري ورغل ويتلا بنقل تولون هل لا ففي بيتها ثم تصلي القيام على الإمام السيران ده بيت تولا لام إنك إمام جماعة بيت لرنده أو رمونك إرنده يا تولت تولي كقولي أونا إرنده இருந்தால் பெண்கள் அல்லது ஆண்கள் மூலமாக தொழிற்கக்கூடிய அமைப்பு வீட்டில் இருந்தால் பெண்களுடைய பாதுகாப்பு அன்புக்குரியவர்களை அவர்கள் வீட்டில் தொழுதுகொள்ளலாம் இல்லை சொன்னால் மசீதை நோக்கி சென்று எங்களுக்கு அந்த முறைகளை பேணி மகரங்களை பேணி அந்நிய மக்களையும் அவர்களையும் பிரச்சனையில் ஆழ்த்தாமல் பிரச்சனையில் தங்களை முப்படுத்தி விடாமல் கவனமாக ரொம்ப நுணுக்கமாக இந்த காலங்களில் நாம் நடந்து கொள்வதற்குரிய முயற்சியை செய்ய வேண்டும் அதுக்கு பிறகு தூங்குறதுக்கு முன்னால் அவராதுகளை ஓதிக்கொண்டு தூக்கத்துடைய நேரம் வந்துட்டு அவராதுகளை ஓதிக்கொண்டு தூங்குறது அது காரணம் அது காரணம் நவும் இருக்குதே அதை ஓதிக்கொண்டு தூங்கிறது அதுக்கு மேலான தூங்கி தஹ் தாஜு சஹருடைய நேரத்தில் எழுபறாரு வஜபத்தி சஹூர் சஹருடைய உணவு அதை செஞ்சு சஹோரி பரக்கா என்பதாக ஹஜீசிலே வந்திருக்கின்றது அந்த பரக்கத்தை அடைந்து கொள்வது ஷாருடைய நேரத்தில் இரவில் சாப்பிட்டு படுக்கிறதல்ல சஹாருடைய நேரத்தில் சஹார் செய்கிறது அந்த வரக்கத்தை அடைவதற்காக வேண்டிய ஃபஜருக்கு முன்னால் ஒரு அரை மணித்தியாலத்துக்கு முன்னால் இந்த சஹருடைய தொழில் சஹாருடைய உணவை கொள்வது அல்லது ஒரு முன்னால் ஒரு இருபது நிமிடங்களுக்கு அதுக்கு பின்னால் வலமையைப் போன்று நான் ஆரம்பத்தில் சொல்லி வந்ததை போன்று அந்த தௌபா தௌபா அந்த தௌபாவுக்குரிய அந்த ரெண்டு ரக்காத்தையும் தொழுவது தஜித்துடைய நேரம் தஜி தொல்வது நாம் நம்முடைய இந்த வெற்றியை அடைந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹுடத்திலிருந்து இந்த மகத்தான இந்த புருஷத்தை இந்த இந்த பாக்கியத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி அவனுடைய பாதுகாப்புக்காக வேண்டி அல்லாஹ் அல்லாஹுக்கு சுபஹானுமத் அல்லாஹு எங்களுக்கு நல்ல முடிவை அல்லாஹ் சுபஹானுஹோமத் ஆலா எங்கள் எல்லாருக்கும் எனக்கு உங்களுக்கும் எல்லாருக்கும் தந்தருவானாக ஒத்தாபில் இஹ்லாஸ் அவனை இஹ்லாசுடன் வழிபடக்கூடிய பாக்கியத்தை தந்துருவானாக இந்த பொறுமதியான பிஷரில் கரீம் இந்த சங்கையான இந்த மாதத்தில் وعليكم السلام عليكم ورحمة الله وبركاته وآخر دعوانا الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته